அன்னூர் போயிடுச்சு. கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்துட்டான் மகனே. சுற்றி பார்த்துட்டு வந்ததில் என் சகோதரன் இன்னும் ஒரு இருபத்தோரு நாளில் வந்துடுவேன். இப்போ அங்கே தான் இருக்கான். நீ அதுக்குள்ளே இருபத்தோரு நாள் எங்கே போயிட்டு வரணும்?
செம்மீன்.
உன்னோட இருப்பிடம் மட்டும் ஒரு டைம் போயிட்டு வரணும்.
சரி.
அங்கேருந்து மண் கொஞ்சம் கொண்டு வரணும்.
கொண்டு வந்துடுறேங்க.
எனக்கு வந்து ஏமாத்துகிற வேலை நடக்கக்கூடாது, எனக்கு நியாயம் கிடைக்கணும். அதனால் என் சொத்து எனக்கு வரணும்.
ஆமாங்க.
நீயா வாங்கி அடுத்தவன் பேரில் எழுதி வச்சுட்டு இப்போ திருப்பி கொடுறான்னா அவன் வந்து இப்போ யோசனை பண்ணுறான். அதனால் நம்ம பணத்தை கொடுத்துட்டு வாங்கிடணும். முக்கால்வாசி கட்டியாச்சு, இன்னும் கொஞ்சம் இருக்குது, அதையும் கட்டி கொடுத்து பத்திரம் திருப்பணும்.
கட்டியாச்சு. ஆமாங்க.
அந்த திருப்பும்போது சங்கடம் வரக்கூடாது.
ஆமாங்க.
அதனால் அந்த இடத்துல மண் அள்ளிட்டு வந்துடும்.
சரிங்க.
வர அம்மாவாசை எனக்கு மண் கொண்டு வந்துடணும்.
திங்கட்கிழமை அதுக்கு இடையில போயிட்டு வரும்போது கொண்டு வரேங்க. அம்மாசிக்கு வரப்போ.
நமக்கு அதெல்லாம் தெரியாது, சரியா?
சரிங்க, வரும்போது கொண்டு வந்துடுறேன்.
எனக்கு கொண்டாந்துரு.
சரிங்க.
எனக்கு இந்த இடம் வந்து என்னோடது, நான் கடன் வாங்கினேன், அதனால் அவன் கொடுக்க மனசு இல்லை. அதனால் எனக்கு வந்து என் இடம் எனக்கு முழுசாக வரணும்.
சரிங்க.
அது வாங்கும்போது சங்கட சலுப்பு இல்லாமல் வாங்கணும், அதானே?
ஆமாங்க. ஆமாங்க.
அதனால் இல்லாட்டி உறவு முறிஞ்சு போயிடும்.
ஆமாம், கண்டிப்பாக.
அதனால் நான் கருப்பசாமி சங்கட சலுப்பு இல்லாமல் முடித்து கொடுக்குறதுக்கு மண் மட்டும் அள்ளிட்டு வா.
சரி.
இந்தாப்பா நீ பணத்தை கொடுத்துட்ட உன்னோட பேரில் இருந்தால் மாற்றிக்க அப்படிங்கிறத கருப்பசாமி உனக்கு உருவாக்கி கொடுத்தா போதுமில்ல.
சரி. சரிங்க.
நான் கருப்பசாமி உருவாக்கி தரேன்.
சரிங்க.
நோய் நொடி இல்லாமல் இருக்கிற இடத்துலேருந்து இன்னும் வருமானத்தை வச்சு பண்ணிடுறேன்.
ஆமாங்க.
இப்போ தவறாமல் வர்ற மாதிரி என்னை தவறாமல் என்னை வந்து பார்த்துட்டு போ.
வரேங்க.
நான் கருப்பசாமி உனக்கு கூடவே வரேன் போ.
கண்ட கனவுக்கு உதவி இல்லைங்களே.
நான் தான் இப்போ சொல்லிட்டேன், நீ என் சகோதரனை சகோதரனை போய் பார்த்துட்டு வந்துரு.
உங்கள் சன்னதியில் வந்து
யாருக்கு மாலை போட்டிருக்க?
இப்போ முனியனுக்கு போட்டு கோட்டை முனீஸ்வரனுக்கு போட்டு
எப்போ போயிட்டு வருவ?
இப்போ கோயிலில் தான் ஒரு இருபத்தோரு நாளைக்கு போ இருபத்தி நாலு நாளைக்கு போட சொல்லியிருக்காங்க.
எங்கே?
இங்கே நான் சொன்னது அன்னூருக்கு பக்கத்தில் இங்கே கோட்டை முனீஸ்வரன் கோயில்.
அதைத்தான் சொன்னேன், என் சகோதரனுக்கிட்ட எல்லாம் போயிட்டு வந்துட்டு அதை கழட்டிட்டு வா.
சரி. சரி.
நீ கண்ட பலனுக்கு உண்டான பலன் கூடிய விரைவில் தெரியும்.
சரி. அதைத்தானே நினச்சிட்ருக்கோம்.
அதைத்தான் நான் தான் பண்ணித்தரேன்ட்டேன். இப்போ என் சகோதரனும் கூட இருக்கேன், நாலு அணத்தை போட்டு உழப்பிட்டு இருக்கக்கூடாது.
ஆமாங்க.
அதனால் இதை சிறப்பாக முடிச்சுட்டு வா.
சரிங்க.
மற்றதை அப்புறம் நான் பார்த்துக்கிறேன்.
சரிங்க.
நீ நினச்சது நடக்கும்.
சரிங்க. இந்த கண்ட கனவுல கண்ணை மூடிட்டீங்க, அது எதனால எனக்கு புரிஞ்சு தெரியல உங்கள் இடத்துல.
நான் அதை அதுதான்டமான அதுக்குண்டான விடை இருக்குது.
சரிங்க.
அதுக்கு வந்து விரதம் இருக்கணும், அது தனியாக.
சரிங்க.
என் சகோதரனுக்கு ஒரு பக்கம் நீ விரதம் இருக்க, இப்படி மாற்றி மாற்றி கன்ஃபியூஸ் ஆகக்கூடாது.
ஆமாங்க. சரி சரி.
உனக்கு நான் துணை நிற்கிறேன், அதே மாதிரி உனக்கு நான் காப்பாற்றி நீ நினச்சது வரணும், வர வச்சு கொடுத்துட்றேன், அவ்வளோதான்.
ஆமாங்க. சரி. ஆமாங்க.
வரக்கூடாதுன்னு ஒருத்தன் கட்டுனேன், கட்டினானா இல்லையா?
கட்டினேன் கட்டினேங்க தெரிஞ்சுங்க.
அப் அதைத்தான் சொன்னேன். வர வைக்கணும் அப்படின்னா என் சகோதரங்கிட்ட இருக்கிறத போயிட்டு வா, அதை முடிச்சுட்டு வா, உனக்கு நீ நினச்சது போலே நான் வர வச்சு கொடுத்துறேன்.
சரிங்க. சரிங்க.
எவன் கட்டுனா நமக்கு என்ன, என் சகோதரன் உனக்கு வரணும், அதுக்கு தான் உனக்கு நான் கட்டுன்னு காட்டியிருக்கேன், சிறப்பாக நான் வர வச்சு கொடுத்துறேன்.
ஆமாங்க.
போ.
சரிங்க.
கருப்பசாமி மறுபடி சென்னை போயிடுச்சு. உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்த வந்தேன்னா இப்போ வந்து எல்லா இடத்துலையுமே கருப்பசாமி ஜெயிக்க வச்சோம். ஜெயிக்க வச்சோமா இல்லையா? ஒரு ஒன்றரை வருஷத்துக்குள்ளே எல்லா பிரச்சனையும் எல்லாம் மாறி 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 நடந்து எல்லாமே இப்போ ஜீரோவுக்கு வர நிலமையில இருக்கும். அதனால் கருப்பசாமி உனக்கு எல்லாத்தையும் இப்படி ஒன்று சேர்த்து வச்சா போதுமாடமானே, இல்லை அதுக்குள்ள தண்டனை கொடுக்கவா? நீ சொல்லு.
இல்லை, சேர்த்து வச்சா போதும்.
சேர்த்து வச்சா போதும், அதில் எந்த மாற்றமும் இல்லை. சரி, சேர்த்து வச்சிடறேன். பழைய பிளாஸ்பேக்கெல்லாம் பேசுவியா? பேசுனீன்னா என்ன பண்ணுறது? பேசாமல் இருக்கிறேன் அப்படின்னு சொன்னால் உனக்கு நான் கருப்பசாமி உனக்கு சேர்த்து வச்சிடறேன். அம்மாவாசைக்கு என்னை வந்து பார்க்கணும், வர்ற திங்கக்கிழமைக்கு என்னை வந்து பார்க்கணும். அம்மாவாசையிலேருந்து அடுத்த மூணாவது அமாவாசைக்குள்ளே அதுக்குள்ளே அங்கே பிரச்சனை நடந்துடும். எங்கே நீ கேட்ட இடத்துல பிரச்சனை நடந்துடும். நடந்து பிரச்சனையாகி எல்லாம் தெருவுக்கு வர்ற அளவுக்கு ஆயிரும். அப்பவும் நீ கண்டுக்கூடாது. என் கணவனோடு நம்ம போய் சேர்றதான் நல்லது அப்படிங்கிற அளவுக்கு ஒரு பெருசாக பிரச்சனை விட்டுருவேன். மொதல் சப்போர்ட்டுக்கு ஆள் நிறையா அங்கே இருக்குது. சப்போர்ட்டை கட் பண்ணாலே தானாக தேடி வந்துடுவான். அப்படி அமைச்சா போதும்ல. உனக்கு நான் தேடி அமைச்சு உன்னை சேர்த்தி வச்சிட்றேன். அது வரைக்கும் நீ இப்படி தான் இருக்கணும். உனக்கு நான் துணை நின்று உன் பிரச்சனையை தீர்த்து கொடுக்கும்போது உனக்கு நான் பஞ்சாயத்துக்கு தீர்ப்பு சொல்கிறதுக்கு நான் வந்திருக்கேன். அதனால் என் பேச்சு தான் நீ கேட்கணும். அஞ்சு மாதத்துக்கு தவறாமல் சொன்னபடி கேட்ட அப்படின்னா அதுக்குள்ளேயே பிரச்சனை உண்டு பண்ணி உங்கள்கிட்ட காலடி வந்து விலகிறதுக்குண்டான வழி அதையும் கருப்பசாமி உனக்கு அமைச்சு கொடுத்துட்றேன். அதே போல் நம்ம ஒரு தொழில் ஒன்று ஏற்படுத்தி அதுக்கு ஏற்பாடு பண்ணி எதிர்பார்த்துட்ருக்கோம். அது எனக்கு நடத்தி கொடுக்கணும். அதானே வந்து கேட்டிருக்கேன். ஓடி போய் காலில் விழுந்துட்டு வா, அதையும் பார்த்துட்றேன். ஒரு போஸ்டிங் ஒன்று பார்த்துட்ருக்கோம். அந்த போஸ்டிங் நமக்கு நல்லபடியாக கிடச்சிருமா? கண்டிப்பாக கிடச்சிரும். வர்ற பங்குனி முப்பது வரைக்கும் டைம் சரியில்லை. மாசி தீர்ந்து பங்குனி மாதம் முப்பது முடி வரைக்கும் டைம் சரியில்லை. அந்த பங்குனி மாதம் வரைக்கும் யாருக்கிட்ட பேசினாலும் நிதானமாக மட்டும் பேசு. ஆக மொத்தம் வாழ்க்கையில் தான் தோற்றுட்டோம். இந்த ரெண்டரை வருஷ வாழ்க்கைக்குள்ளே வாழ்க்கையில் தோற்றுட்டோம். அதனால் இந்த போஸ்டிங்காவது நம்ம எதிர்பார்த்தது கிடச்சிருமா? கண்டிப்பாக நான் உனக்கு வாங்கி கொடுத்துட்றேன். அதில் எந்த மாற்றமும் இல்லை. சரியா? உனக்கு அந்த போஸ்டிங் வாங்கி கொடுத்ததுக்கப்புறம் இங்கே வந்து கிடா வெட்டி அன்னதானம் போட்டுறணும். சரியா? போஸ்டிங் வாங்கி கொடுத்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் வாழ்க்கையில் எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து வச்சதுக்கப்புறம் நான் சொல்லுவேன். அந்த மாதிரி சிறப்பாக எனக்கு பண்ணிடணும். பண்ணிடுவீல்ல?
கண்டிப்பாக.
அதனால் கருப்பசாமி முதல் தொழில் ஃபஸ்ட்டு முதல்ல அமைச்சு கொடுத்துட்றேன். இரண்டாவது இது அதையும் சரி பண்ணி கொடுத்துட்றேன். அதில் எந்த வித குழப்பம் இல்லை. அதனால் கருப்பசாமி எனக்கு வந்து என்னோடய நண்பனுக்கு கொஞ்சம் உடல்நல சரியில்லை, அப்படி இல்லையா? அதனால் நண்பனுக்கு வர முடியாத சூழ்நிலால இதை கொண்டு போய் பகுதி சாப்பிட்டு பகுதி தேய்ச்சி குளிக்க சொல்லிடு. இதை சாம்பலையும் கொண்டுட்டு போய் நான் கொடுத்தான்னு கொடுத்துரு. ஓரளவுக்கு கருப்பசாமி எண்ணி நாற்பது நாளுக்குள்ளே அத்தனையும் உனக்கு குறைச்சி கொஞ்சம் குறைக்கணும் அதானே கேட்டேன். அதை குறைக்கிறதுக்கு நான் ஏற்பாடு பண்ணிடுறேன். நாற்பத்தஞ்சு நாளைக்கு அப்புறம் நீ போய் செக் பண்ணு, அதில் குறைஞ்சிரும். சரியானதுக்கப்புறம் அவனை கூட்டிகிட்டு வந்துடணும்.
கண்டிப்பாக
நீ அம்மாவாசைக்கு என்னை வந்து பாரு, மாலை மாட்டு வாங்கிட்டு வந்துடு.
கண்டிப்பாக. இது இந்த போஸ்டிங் வந்து இந்த மாதம் போட்டே ஆகணும்.
அதுக்கு தான் மொதல் போஸ்டிங்னு சொல்லிட்டேன். மனைவிக்கு வந்து மூணு மாதத்தில் பிரச்சனை வரும்லான் இருக்கேன். அதனால் அது பொறுமையாக பார்ப்போம். இப்போ போஸ்டிங்க்கு வந்து நான் இன்றைக்கி கனி கொடுத்துட்டேன். உனக்கு நாளைக்கே அறிவிப்பு கொடுத்தாலும் சரி, நீ நினச்சது போல் உனக்கு சப்போர்ட்டுக்கு அங்கே ஆள் இருக்குது. அதே போல் உனக்கு அமைச்சு கொடுத்தா போதும்ல, நான் அமைச்சு கொடுத்துறேன் போ. கருப்பசாமி மறுபடி coimbatore வச்சு என்னோடய மகனை காணோம். அதனால் கருப்பசாமி எனக்கு எப்படியோ ஒன்று கண்டுபிடிச்சி கொடுத்துடணும். அதே போல் கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் நான் சுற்றி பார்த்துட்டு வந்தேன்னா
அப்படியா
போய் பல வருஷம் ஆகிப்போச்சு. நம்மளும் உலகமே சுற்றி ஒரு தீர்வு எதுவும் கிடைக்கல, கண்டுபிடிக்க முடியல. அதனால் கருப்பசாமி இதையும் ஒரு டைம் போய் பார்த்துட்டு வந்துடுவோம், அப்படி தானே?
ஆமாங்க.
அதனால் நான் கருப்பசாமி உனக்கு அமைச்சு கொடுத்துறேன். அஞ்சு மாதத்துக்குள்ளே உன்னோட இருப்பிடத்துக்கு ஒன்று தேடி வந்துடுவேன். இல்லாமல் வந்து இருக்கிற இடத்த உனக்கு நான் காட்டிடுறேன், சரியா?
சரி சார்.
என் பேரை சொல்லி ஒரு இருபத்தோரு வீடு மடிப்பிச்சு எடுக்கணும், சரியா?
சரிங்க.
எடுத்து வர்ற அமாவாசை அன்னைக்கு எனக்கு பொங்கல் வைக்கணும். இங்கே வைப்பையா? என் பேரை சொல்லி மடிப்பிச்சு இருபத்தோரு வீடு எடுக்கணும்.
சரிங்க சார்.
எனக்கு வந்து எனக்கு தெரியாத சாமி, என் மகனை நல்லபடியாக எனக்கு இருக்கிற இடத்த காட்டுனாலும் கூட போதும், வரலைனாலும் பரவாயில்ல, எங்கே இருந்தாலும் என் கண்ணார பார்க்கணும் அப்படின்னு சொல்லி என் மடிப்பிச்சு என் பேரை சொல்லி எடு.
சரிங்க சார். சரிங்க சார். ஆமாங்க.
ரோஜா பூ மாலையும் பாட்டிலும் வாங்கிட்டு அமாவாசைக்கு வந்துடு.
சரி
எண்ணி அஞ்சு அமாவாசை வந்து பௌர்ணமிக்கு பார்த்துட்டு போ. அதுக்குள்ளே உனக்கு இந்த இடத்துல இருக்கிறான்னு அவனே உனக்கு தகவல் கூப்பிட்டு பேசிடுவேன்.
சரி சார்.
அப்படி அமைச்சா போதுமா? அதே போல் அமைச்சு கொடுத்துறேன், அதில் எந்த வித மாற்றமும் கிடையாது, சரியா? அது வரைக்கும் நீ என்ன பண்ணணும், அஞ்சு அமாவாசைக்கு கெட்ட காரியத்துக்கு எதுக்கும் போய் கலந்துக்கூடாது.
சரி சார்.
அப்படி ஆனால் என்னை கேட்காம போகக்கூடாது, சரியா?
சரி
போனேன் அப்படின்னா அதுக்கு நான் பொறுப்பு கிடையாது. போக மாட்டில.
போகணும்.
கெட்ட காரியம்னு என்னது இருக்குது,
தீட்டு இளவு அது இது.
அதுக்கெல்லாம் போகக்கூடாது. ஒரு அஞ்சு மாதம் மகன் வந்ததுக்கப்புறம் அப்புறம் போய்க்கலாம்.
சரிங்க சார்.
அதுக்கு முன்னாடி என்ன கேட்காம போகக்கூடாது.
சரிங்க.
கிட்டவா
அதான் கோர்ட் பிரச்சனை இல்லை, கேஸு.
முத உன் மகனுக்குத்தே உத்தரவு.
சரிங்க சார்.
எனக்கு பதினெட்டு இருபத்தொரு வீடு கொண்டாந்து மடிப்பிச்சு எடுத்து இங்கே வை.
சரிங்க.
அடுத்தது நானே உனக்கு கூப்பிட்டு சொல்லிட்டு போகிறேன்.
சரிங்க.
என் மகனை கண்டுபிடிச்சி கொடுக்கணுன்ட்டு இதை பாங்காக வச்சுக்க.
சரி.
நான் கருப்பசாமி கூடவே வந்துடுறேன். இதை ரெண்டு பேரும் ஆளுக்கு பகுதி சாப்பிட்றோம்.
சரி.
அஞ்சு மாதத்தில் கண்டுபிடிச்சாச்சு, தைரியமாக போ. கருப்பசாமி மறுபடி சத்தியமங்கலம் போயிடுச்சு. கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்தேன்னா நல்லபடியாக உனக்கு வியாபாரம் பண்ணி கொடுத்து நல்லபடியாக உனக்கு பேர் சொல்கிற அளவுக்கு கருப்பசாமி உனக்கு உருவாக்கி கொடுத்தா போதுமா?
சரி சார். சரி சார். போதும் சார்.
அதே போல் கருப்பசாமி அப்பப்போ சிக்கலாக இருக்குது, அப்பப்போ இடைஞ்சல் வந்துக்கிட்டே இருக்குது. இப்போ நூறுரூவா சம்பாரித்தா அதுக்கு உண்டான முதல் போயிடுது, அதுதானே?
ஆமாம் சார்.
அந்த முதல் போகிறதுக்கு இல்லாமல் நான் கருப்பசாமி நல்லபடியாக வியாபாரம் பண்ணி கொடுத்து நல்லபடியாக உனக்கு காப்பாற்றி கொடுத்துட்றேன்.
சரி சரி சார்.
எனக்கு வர்ற அம்மாவாசைக்கு எனக்கு அன்னதானத்துக்கு என்ன கொண்டு வந்து கொடுப்பேன்?
பறித்து கொண்டு வந்து தரேன் சார்.
வேற
வேறு என்ன முடிஞ்சால் எதில் வேணாலும் கொண்டு வந்து தரேன் சார்.
என்ன கொண்டு வர?
எண்ணெய் கொண்டு வரேன்.
அப்புறம் சரி, உன்னால் முடிஞ்சதை கொண்டுட்டு வந்துடு.
சரி சார்.
நீ என்ன வியாபாரம் பண்ணுறியோ அதில் நீ முடிஞ்சதை கொண்டுட்டு வந்துடு. நமக்கு இதுதான் வேணும் அப்படின்னு கேட்கல, நீ சொன்னதை கொண்டாந்து கொடுத்துரு.
சரி சரி சார்.
நீ நினச்சது போலே வர்ற அம்மாவாசையிலேருந்து உனக்கு எந்த சேதாரமும் இல்லாமல், யாருக்கும் எந்த உசுறு சேதம், உசுறு சேதம்னு என்ன
சரி சார். சொல்லுங்கள்.
நீ சொல்லு.
சரி சார். சரி. அந்த பூமியில் ஏதாவது பொருள் இருக்குது, பூமியில் ஏதாவது செஞ்சு வச்சுருக்கேன்னு சொல்லுங்கள் சார்.
அதைத்தான் சொன்னேன். அதுக்கு இல்லடாமானே, பூமியில் என்னென்ன வீணாக போயிட்டுருக்குது, என்ன போகுதுன்னு சொல்லு.
சரி சார். எல்லாமே வீணாக தான் போயிட்டு காய் காய்கறி தான் எல்லாம் போச்சு சார்.
இப்போ கடைசி என்ன போச்சு? அதனால் எதுவுமே சேதம் இல்லாமல் உனக்கு நல்ல வருமானத்தை கொடுத்து நல்லபடியாக அதில் என்ன இருந்தாலும் சரி வர அம்மாவாசையிலேருந்து உனக்கு சுத்தப்படுத்தியாச்சு.
சரி சார். சரி சார்.
இப்போ நான் கொடுக்குற கனி அங்கே கொண்டு போய் சேர்த்த முடியுமா?
சரி
அங்கே கொண்டுட்டு போய் சேர்த்திரு. நீ நினச்சது போல் அதே போல் அன்னையிலேருந்து அங்கே எந்த சேதாரமும் நடக்காது. அதில் என்ன செஞ்சு வச்சுருந்தாலும் சரி, என்னோடய கனி போச்சுனால உனக்குள்ள பிரச்சனை தீர்ந்தாச்சு.
சரி சார்.
அதனால் இன்னையிலேருந்து ஒரு முடிவு பண்ணிடுவோம்.
சரி
வர்ற திங்கக்கிழமையிலேருந்து உனக்கு எந்த சேதாரமும் இருக்காது, நல்ல வருமானம்.
சரி. அதே தொழில் இருக்கட்டுமா சாமி, இல்லை கொஞ்சம் பெரிய வாகனம் வாங்கட்டுங்களா சாமி?
அம்மாவாசைக்கு அதை சொல்லிடுறேன்டாமானே, இப்போதைக்கு உத்தரவு இல்லை, அதை மட்டும் உனக்கு பார்த்து சொல்லிடுறேன்.
சரி சரி
ஆக மொத்தம் இப்போ இருக்கிறத அப்படியே ஓட்டு, சரியா?
சரி சரி
உனக்கு சேதாரம் இல்லாமல் உனக்கு நல்லபடியாக கருப்பம் காப்பாற்றி கொடுத்து நல்லபடியாக மதிக்க வச்சு கொடுத்து நீ எதிர்பார்த்ததை விட நல்லா காப்பாற்றி கொடுத்து இது உன்னோட இருப்பிடத்தில் வச்சிரு.
சரி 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 சரிங்க சாமி.
இதை கொண்டுட்டு போய் உன்னோட தோட்டத்தில் கொண்டுட்டு போய் உனக்கு எந்த இடத்துல தோணுதோ அந்த இடத்த கீழே தோண்டி வச்சிரு.
சரி சார். சரி
நீ இன்றைக்கி தான் கருப்பசாமி படிவாசலுக்கு வந்துடணும்னு அப்போவே நான் வந்துடுவேன்.
சரி சரி.
திங்கக்கிழமையிலேருந்து நான் யாருங்கிறது உனக்கு தெரியும். எந்த வெண்ணம் இல்லாமல் உனக்கு கொடுத்தா போதும்ல, அமைச்சு தரம்போ.
ஓகே.
கருப்பசாமி மறுபடி வழக்காடி பத்ததில் நம்பி ஒரு வெறிச்சு என் படியிலேருந்து கனி எடுத்துகிட்டு வா. என் பிள்ளை எனக்கு நல்லா சொன்னபடி கேட்கணும், உனக்கு உன் பையன் சொன்னபடி கேட்கணும், இன்னொருத்தனுக்கு என் பிள்ளை சொன்னபடி கேட்கணும். நீ போய் உட்காரு, நான் கூப்பிட்றேன். உனக்கு உன் பையன் சொன்னபடி கேட்கணும் தானே, நீ உட்காரு. என் பிள்ளைக்கு வந்து சொன்னபடி கேட்கணும் இன்னொருத்தன் வந்திருக்கான், அவனுக்கு தான் குறிப்போம். நீ உட்காரு, உன்னை கூப்பிட்றேன்.
சரி.
ஆ.
கருப்பசாமி ஓடி போய் உன் கட்டுமனையை போய் நான் சுற்றி பார்த்துட்டு வந்தேன். உனக்கு கடனையும் கட்டி கொடுத்து நல்லபடியாக உனக்கு தொழிலும் அமைச்சு கொடுத்து ஒரு கேஸ் பிரச்சனை ஒன்று ஓடிட்டுருக்கு, அதையும் உனக்கு சரி பண்ணி கொடுத்து எல்லாம் பண்ணி கொடுத்துட்றேன்.
சரி சரி. ஆமாம். சரி சரி சார்.
வர ஆடி முடிஞ்சிடணும், சரியா? ஆவணி மாதம் வர்றதுக்குள்ளே உனக்கு நல்லபடியாக எல்லாம் சரி பண்ணி கொடுத்துட்றேன்.
சரி
நாலு பேர் எனக்கு வந்து பால் குடம் எடுத்துடணும் ஆடி அமாவாசைக்கு, சரியா?
சரி.
ஆடி அமாவாசைக்குள்ளே பிள்ளையும் திருத்தி நல்லபடியாக படிக்க வச்சு பேர் சொல்கிற அளவுக்கு கருப்பு உனக்கு உருவாக்கினா போதுமில்ல.
போதும் சார்.
நான் கருப்பசாமி அதையும் போய் பார்த்துட்டு வந்துடுறேன். போய் எல்லோரும் காலில் விழுந்துட்டோம். அதுபோல் கருப்பசாமி நான் போய் பார்த்துட்டு வந்ததில் என் மகன் இன்னும் முழுசாக வெளியில் வரலடாமானே, அதனால் என் சவுக்கு தான் பேசணும். என்ன பண்ணுறது? பெரம்பு பேசுனதெல்லாம் போதும். பத்தில் பெரம்பு பேசிச்சா பேசலையா? பெரம்பில் பெரம்பு பேசிச்சா பேசலையா?
பெரும் பிரச்சனை சார்.
அது சரி வரல, அதனால் சவுக்கு தான் பேசணும். என்ன பண்ணுறது நீ சொல்லு. இந்த இதை வந்து குடி. இதை பகுதியை சாப்பிட்டு இதை பகுதியை தேய்ச்சி குளிச்சிடணும். இருந்து பார்த்துட்டு போயிரு.
சரி சரி
ஒரு சிலதை பப்ளிக்கில் சொல்ல முடியாது.
சரி
அதனால் உனக்கு கடன், வேலை, கேஸ் பிரச்சனை அத்தனையும் உனக்கு தீர்த்து கொடுத்து சண்டை சச்சரவு இல்லாமல் நான் கருப்பசாமி உனக்கு அமைச்சு கொடுத்துறேன்.
சரி சரி.
நாலு பேர் மதிக்கிற அளவுக்கு உருவாக்கியும் கொடுத்துறேன், சரியா? இன்னையிலிருந்து என்னோட கோட்டைக்குள்ளே வந்திருக்கேன்.
ஆமாம்.
அதனால் என்னோடய ரவுண்டு விட்டு வெளியில் தாண்டறதுக்கெல்லாம் யார் பரி தாண்டறதுக்கும் விட மாட்டேன்.
சரி
அதனால் அதை நான் பார்த்துக்கிறேன். என் பக்கம் பொறுப்பு ஒப்படைச்சிட்டு இல்லை. அதனால் நான் கருப்பசாமி யார் அப்படிங்கிறது நாளை காலை இளம்பொழுதுலேருந்தே உனக்கு தெரியும், சரியா?
சரி
இருந்து மட்டும் பார்த்துட்டு போ.
சரி.
சாமி, நீங்கள் வந்து அடிக்கடி படிக்கிறதெல்லாம் மறந்து போயிடும் சொல்லி சொல்லிருக்கீங்க சொல்கிறேன் சொல்லுங்கள்.
அப்படியா? இதை பகுதியை சாப்பிட்டு பகுதியை தேய்ச்சி குளிச்சிரு. உனக்கு நல்ல மனப்படம் இரும்பும். குடும்பத்தை போய் பார்த்தேன். குடும்பத்தை போய் பார்த்ததில் எனக்கு வந்து இருப்பிடத்தில் என்னோடய குடும்பத்தில் இருக்கிறவங்கெல்லாம் மிரட்டுறாங்க, திட்டுறாங்க. திட்டுறதுக்கு காரணம் என்னடாமானு நான் உனக்கு மறைமுகமாக தான் கேட்பேன், அதுக்கு பதில் சொல். திட்டுறதுக்கு காரணம் நீயே பண்ணின தப்பு தான் அப்படின்னு நான் சொல்கிறேன். அவன் ஏன் திட்டுறான்? சும்மா திட்டுறான்னா நீ சொல்லு.
அது நான் செஞ்சதுனால.
நான் செஞ்சேன்.
நீ பண்ணுற தப்புக்கு தான் அவன் திட்டுறான். உனக்கு இது தேவையா? உன்னோட வேலை என்னமோ அதை பார்க்க வேண்டியதானே? அப்படி தானே கேட்குறான். கேட்குறானா இல்லையா? இல்லை நானாக கேட்குறேனா? அதனால் கருப்பசாமி எனக்கு தெரியாது, நான் போனேன், நான் பார்த்தேன், எனக்கு அப்போ சப்போர்ட்டுக்கு யாரும் இல்லை. எனக்கு சப்போர்ட்டுக்கு ஒருத்தர் இருந்தாங்க, நான் போனேன். நான் அப்படி பண்ணேன், நீ அப்படி பண்ணியா?
நான் செஞ்சது அது உங்களுக்கு தெரியாதுல்ல, தெரியும். நான் செஞ்சது
நான் அதை தாண்டமான சொன்னேன். எனக்கு யாருமே அப்போல்லாம் சப்போர்ட்டுக்கு யாருமே இல்லை. எனக்கு அப்போ சப்போர்ட்டுக்கு துணை நின்னாங்க, அதனால் நான் போனேன். இப்போ வந்து நீ கேட்குறவ அப்போ கேட்டு எனக்கு சப்போர்ட்டு பண்ணியிருந்தால் நான் கரெக்டாக இருந்திருப்பேன்ல. யார்? நீ தானே. அதனால் இப்போ நான் சப்போர்ட்டுக்கு இருந்து எனக்கு ஓரளவுக்கு ஏதோ இருக்கிற இடத்துல ஓரளவுக்கு இருக்கேன், இருக்கிறேன்னா இல்லையா?
ஆமாம்.
அதனால் கருப்பசாமி என் வீட்டு சைடுலேருந்து யாராவது பண்ணுறாங்களா, இல்லை நமக்கு இந்த சைடுலேருந்து பண்ணுறாங்களான்னு எனக்கு தெரியல. ஆக மொத்தம் உன்னைய துரத்தணும்னு நிறைய பேர் இந்த பக்கம் இருக்கிறேன், அந்த பக்கமும் இருக்கிறேன். இதுக்கு என்ன பண்ணுறதுன்னு நீ ஒரு முடிவு சொல்லு, அதுக்கப்புறம் நான் ஒரு முடிவு சொல்கிறேன்.
நான் குறித்த வாழ்க்கையை நான் வாழ்ந்தேன் சொல்கிறேன்.
அவ்வளோதான், அதில் எந்த மாற்றமும் இல்லை.
ஆமாம்.
சரி, போய் காலில் விழுந்துட்டோம். அதே போல் கருப்பசாமி, நீ நினச்சது போலயே உனக்கு எந்த ரெண்டு சைடில் எந்த பிரச்சனையும் இல்லாமல் உனக்கு நான் சரி பண்ணி கொடுத்து, நீ நினச்ச மாதிரியே உனக்கு உன்னோட சந்தோஷம் எது முக்கியமோ அதே மாதிரி உனக்கு அங்கேயே அமைச்சு கொடுத்துட்றேன். அப்படி அமைச்சா போதுமில்ல.
ம்.
ஆனால் அதுலேயும் நீ கோக்குமாக்கு பண்ணிட்டு போயிடக்கூடாது, சரியா?
இல்லை, நான் போக
ஏன்னா என் இடத்துக்கு வந்துட்டு எங்கே உண்மை இருக்குதோ அங்கே தான் நிற்பேன்.
நான் அதுக்காண்டி தான் வந்து.
அதனால தான் நானும் சொல்லிட்டேன், நீ பண்ணினது தப்புன்னு தெரியும், அந்த ஸ்டேஜ் தாண்டி வந்துட்டேன்.
ம்.
இதனால் ஆரம்பமாக இருந்ததுன்னா நான் வேணாம்டா மானேன்னு இருப்பேன். அதனால் அந்த ஸ்டேஜ் தாண்டி வந்ததுனால நீ கேட்டதை நான் அப்படியே அந்த வரத்தை நான் அப்போவே கொடுத்துறேன். எனக்குனால நோய் நொடி இல்லாமல் உனக்கு நல்லபடியாக தொழிலும் அமைச்சு கொடுத்து நீ இருக்கிற இடத்துல நிம்மதியாக உன்னை நல்லபடியாக வாழ வச்சு கொடுத்துறேன். அதே போல் உன்னோட தகப்பனார் வீட்டில் போனேன்னா சாப்பிட்ற விஷயத்தில் மட்டும் கவனமாக இருக்கும்.
ம்.
மற்ற விஷயத்தில் எந்த பிரச்சனையும் இல்லாமல் நான் பார்த்துக்கிறேன்.
சரி.
சாப்பிட்றதுல கவனமாக இல்லைன்னா நான் பொறுப்பு கிடையாது. இதை பகுதி சாப்பிட்டு பகுதி தேய்ச்சி குளிச்சிரு. நீ கேட்டதையவே உனக்கு நல்லபடியாக வருமானத்தையும் கொடுத்து இருக்கிற இடத்துல நல்லபடியாக சந்தோஷம் பிரியமாக வச்சுருந்து நல்லபடியாக போகிற பக்கம் நல்ல காரியமும் ஆகணும்.
அதேமாதிரி நகை
எந்த எதிர்ப்பும் இல்லாமல் உனக்கு காப்பாற்றி கொடுத்தா போதுமில்ல, உனக்கு அதுதான் அமைச்சு கொடுத்துருக்கேன். எனக்கு வர்ற அம்மாவாசைக்கு எனக்கு பாட்டில் மாதிரி உன்னோட சார்பில் எனக்கு வந்துடணும்.
அதேமாதிரி நகையை காணாமல் என் மேலே தான் போடுறாங்க.
நான் தாண்டா இப்போ சொன்னேன், நீ எடுத்திருந்தீங்கன்னா இப்போ நானே சொல்லியிருப்பேன்.
ம்.
அதனால் சொல்கிறவன் ஆயிரம் விதமாக சொல்லியிருப்பேன்.
ம்.
அதை பற்றி நீ கவலையே பட வேணாம். உனக்கு உன் மனசுக்கு என்ன தோணுது?
நான் ஒழுக்கமாக தான் நல்லவனாக தான் இருக்கேன்.
சரி, அந்த நகை எங்கே?
அதுதான் தெரியல. அவங்க கொடுத்து விட்டாங்க, நான் போய் வச்சு அவங்க கையிலே பணத்தை கொடுத்துட்டேன்.
சரி,
இப்போ நான் தான் ஏற்றுக்கிற மாதிரி தெரியுது.
அதைத்தாண்டம்மா நான் சொல்கிறேன். இப்போ அந்த நகை அங்கேன்னு மட்டும் சொல்லு, உனக்கு தெரியாதுல்ல, அதோடு விட்டுரு, மற்றதை நான் பார்த்துக்கிறேன்.
எனக்கு தெரியாது. சரி.
சரியா? உனக்கு நான் சொன்னதை மட்டும் செய், மற்றதை நான் பார்த்துக்கிறேன் போ.
சரி. சரி.